Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி மீனாட்சிபுரம் ஏரியாவில் பொள்ளாச்சியிலிருந்து பாலக்காடு போகிற NH-லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக 14 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ரோடு பேஸ்லேயே ஒரு 600 அடிக்கு சூப்பராகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பூமி சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணி ஃப்ரண்ட்டில் கேட் அமைச்சு வச்சுக்கிறாங்க. இந்த 14 ஏக்கர் தென்னந்தோப்பில் ஒரு 1000 தென்னை மரம் நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அந்த தென்னைக்கு ஊடு பயிராக வந்துட்டு ஒரு 2000 பாக்கு நாற்று நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே 3 போர் அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 80 அடி ஆழத்தில் பெரிய கிணறாவே வந்துட்டு இந்த கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி 12.5 HPயில் 2 சர்வீஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த பூமிக்குள்ளே இருக்கிற தென்னை மரத்துக்கெல்லாம் தண்ணி பாய்க்கிற மாதிரி எல்லா கேட்டுவாலுமே ஒரே கூரைக்குள்ளே இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. வெஞ்சுரி மூலமாக வந்துட்டு உர தண்ணி விடுறப்ப எல்லா மரத்துக்கும் ஒரு சீரான அளவில் வந்துட்டு போய் சேர்ற மாதிரி வெஞ்சுரியிலிருந்து அப்படியே அடுத்து கேட்டு வால் போய் கேட்டு வால்லேருந்து ஒரு ஒரு மரத்துக்கு தண்ணி பாயிற மாதிரி எல்லாமே ஒரே கூரைக்குள்ளே அமைச்சு வச்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம உரம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கூரைக்குள்ளேயே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு அங்கேருந்து நம்ம உரத்தை கரைச்சி விட்டாலே போதுங்க. எல்லா மரத்துக்குமே சீரான முறையில் வந்துட்டு உரத்தண்ணி போய் விழுகுங்க. அப்படி ஒரு அமைப்போடவே இந்த பூமிக்குள்ளே வந்துட்டு ட்ரிப் லைன் அமைச்சு எல்லாமே வந்துட்டு ஒரு முறையான ஒரு பராமரிப்போடவே வச்சுருக்கிறாங்க. எல்லா மரமே நல்லா பராமரிப்போட சூப்பரான காப்போடவே இருக்குதுங்க. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 2 வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ரேட்லேருந்தும் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. நன்றி.